Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, வாட்டர் சால்யூபிள் உரம் வந்து மழைக்காலத்தில் பயன்படுத்துவது எந்த அளவுக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ அதை எந்த அளவுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம், நார்மலாக யூஸ் பண்ணுற அளவு வந்து பயன்படுத்தலாமா, இல்லை குறைந்த அளவு வந்து பயன்படுத்தலாமா, ஸோ அதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் மழைக்காலத்தில், இல்லை என்ன நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஸோ அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து மழைக்காலத்தில் என்னென்ன மாதிரியான உரங்களை வந்து பயன்படுத்தினா வந்து செடி இன்னும் வந்து விகரசான குரோத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சால்யூபிள் உரம் வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதே வந்து மழைக்காலத்தில் வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த அதனுடைய அளவை வந்து நம்ம குறைச்சிக்கணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு 20 kg வந்து 90 நாள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கல, ஸோ அதனுடைய அளவை வந்து வந்து ஒரு பாதியாக வந்து நீங்கள் குறைச்சி கொடுத்தாவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா அதிகப்படியான மழைக்காலத்தில் தண்ணி வந்து தேங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரியான உரங்கள், அதாவது இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நீங்கள் எதுவாக கொடுத்தாலுமே அந்த செடி என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரில் இருக்கக்கூடிய தண்ணி கண்டென்ட்டை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி அந்த வேர் சுற்றியும் வைக்கும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணும், நோய் தாக்குதலுக்கு அந்த செடி வந்து ஈஸியாக வந்து உள்ளாகக்கூடியதாக இருக்கும். அந்த எந்த ஒரு நீங்கள் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நீங்கள் யூரியா இல்லை இந்த மாதிரி 94 இல்லை 13-045 இல்லை CN இந்த மாதிரி அதிகப்படியான உரங்களை வந்து நீங்கள் மழை பெஞ்சிட்டு இருக்கிற போது கொடுத்தீங்க அப்படின்னாக்கல, அந்த உரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அந்த நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணியின் கண்டென்ட்டை விட அதிகமான தண்ணி கண்டென்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணி ரூட் ஜோனில் வந்து சேர்த்து வைக்கும். அப்போ இம்மிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலுக்கு அந்த செடி உள்ளாகக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து குறைந்த அளவை வந்து பயன்படுத்துங்க. இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து பயன்படுத்துறது பாதியான அளவே பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். பட்டு அந்த உரமுமே வந்து நீங்கள் அந்த மழை பேஞ்சிட்டு இருக்கிற போது தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க வேண்டாம். மழை பேஞ்சு முடிஞ்சு ஒரு 2-3 டேஸ் நம்மளுக்கு வந்து வெயில் கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு தண்ணி லைட்டாக பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த உரத்தை வந்து பாதி அளவாக வந்து கொடுங்க. ஸோ அப்படி கொடுக்குற போது அந்த செடி வந்து சலசலன்னு வளர்ச்சி இல்லாமல் ஒரே யூனிஃபார்ம் வளர்ச்சியாக வந்து இருக்கும். நோய் தாக்குதலுக்கு இல்லாமலேயும் அந்த செடி இருக்கும். ஸோ அதுக்கு ஆல்ட்ரேஷனாக வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னாக்கில், ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் கேட்டிங்கனாவே ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபெர்டிலைசரை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, அதுவும் ஆர்கானிக்காக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்காகவே வந்து NPK content fertiliser எல்லாம் இருக்குது, வாட்டர் சால்யூபிள் ஃபார்மில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உரத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்துகிற போது உங்களுக்கு அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் அதிகமான நோய் தாக்குதலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஃபாக வந்து பாதுகாத்து வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபங்கிசைடு வந்து அதிகமாக கொடுங்க, பூஞ்சான கொல்லி வந்து அதிகமாக கொடுங்க. பூஞ்சான கொல்லி கெமிக்கல் சைடில் கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஆர்கானிக்காக கொடுத்தாலும் சரி பெட்டராக இருக்கும். ஸோ கெமிக்கல் சைடில் கொடுக்குறபோது இந்த மாதிரி ரிடோமில் கோல்டு, COC, ஸோ இந்த மாதிரி கேஸ்கார்டு, அலியேட்டுன்னு ஒன்று இருக்குது பேயரில். ஸோ ஸ்ப்ரிண்ட் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வேர் வழியாகவும் கொடுக்கலாம், மேலே இலை வழியாகவும் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மேலே என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நோய் தாக்குதலுக்கு தகுந்த மாதிரியான fungicides ஐ வந்து நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதிகமான நோய் தாக்குதல் வந்து என்னென்ன வரும்னாக்கில் வெஜிடபிள்ஸ்ல எல்லாம் நிறைய இலை கருகல் நோய் வரும், இலைப்புள்ளி நோய் வரும். ஸோ முன்கருகல், பின்கருகல் இந்த மாதிரியான நோய்கள் வந்து அதிகமாக வரும், சாம்பல் நோய் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து அட்வான்ஸாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து நோய் தாக்குதல் உள்ளாச்சுன்னா அந்த செடி வந்து கண்டினியூஸாக அந்த ஃபங்கஸ் தாக்குதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அட்வான்ஸாக கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி நீங்கள் ஆர்கானிக் செக்டரில் போகிறீங்க அப்படின்னாக்கில் கீழே வந்து seaweed extract கொடுக்கலாம். அதே மாதிரி humic கொடுக்கலாம். humic வந்து கொடுத்துட்டு வாங்க ரெகுலராக. அது வந்து நல்லா செடி வந்து ஒரு விகரசான குரோத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய உரத்தை வந்து பார்த்திங்கன்னா டைல்யூட் பண்ணி எடுத்து கொடுக்கும். நிறைய உரங்கள் வந்து மழைக்காலத்தில் கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நுண்ணுயிர்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பேசிலோமைசிஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பேசில்லஸ் சப்ஸ்டில்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் வந்து ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கலாம், சூடோமோனாஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் ஆர்கானிக்காக வந்து பயன்படுத்துங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெஸ்டேஜ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோடெக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதுவும் வந்து ஆர்கானிக் வந்து fungicides தான். நீங்கள் வந்து மேலே ஸ்ப்ரேயிங்லேயும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேர் வழியாகவும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியாக பிளான்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வளருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானோடெக்குன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அது மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் வேலை செய்யும், செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமினிட்டியும் வேலை செய்யும். ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதிகப்படியான ஃப்ளவர் எடுக்கிறதுக்கு அக்ரி மாஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நல்ல பிராண்டடான ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்கனாக்கில் ஸோ கெமிக்கல் ஃபெர்டிலைசர்னுடைய யூசேஜே இருக்காது மழைக்காலத்தில். இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வந்து உங்களுடைய செடி வந்து மழைக்காலத்தில் நல்லா சேஃபாக வந்து வளருங்க. கண்டிப்பாக நல்லா வந்து ஈல்டு எடுக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆர்கானிக்காகவும் நீங்கள் மேக்ஸிமம் வந்து பயன்படுத்துகிற போது தான் வந்து நீங்கள் கரெக்டான ஈல்டு எடுக்க முடியும். ஸோ எக்ஸஸ் ஃபெர்டிலைசர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதிகமான நோய் தாக்குதலுக்கு அந்த செடி வந்து உள்ளாகும். சரிங்களா? Thank you farmers.